வாழ்க நிரந்தரம் வாழ்க Tamil மொழி வாழிய வாழியவே. வானமளந்ததனைத்தும் அளந்திடு வன்மொழி வாழியவே. ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் Tamil மொழி எங்கள் Tamil மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் Tamil மொழி எங்கள் Tamil மொழி என்றென்றும் வாழியவே. சூழ்களி நீங்க Tamil மொழி ஓங்க துலங்குக வையகமே. தொல்லை வினை தரு தொல்லை அகன்று சுடர்க தமிழ்நாடு. வாழ்க Tamil மொழி வாழ்க Tamil மொழி வாழ்க Tamil மொழியே. வானமளந்ததனைத்து மலர்ந்திடும் வளர்மொழி வாழியவே. வானமறிந்ததனைத்து மலர்ந்திடும் வளர்மொழி வாழியவே. வளர்மொழி வாழியவே. Thank you.